இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
Diesel ரொக்க உதவித்தொகை ஒரு லட்சம் விண்ணப்பங்கள் அங்கீகரிப்பு. சொந்தமாக டீசல் வாகனம் வைத்திருப்போருக்கான பூடி இண்டிவிடு விவசாயிகள் மற்றும் சிறு தோட்டக்காரர்களுக்கான பூடி அக்ரி கொமோடிட்டி திட்டங்களை உள்ளடக்கிய பூடி மடானி முன்னெடுப்பின் கீழ் டீசல் ரொக்க உதவித்தொகைக்கு நேற்று வரை ஒரு லட்சம் விண்ணப்பங்கள் அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. தகுதி உள்ள துறைகளுக்கும் சமூகத்தில் உதவி தேவைப்படுவோருக்கும் உதவும் நோக்கில் டீசலுக்கான இலக்கு மானிய திட்டம் அமல்படுத்தப்பட்டதாக இரண்டாவது நிதி அமைச்சர் டத்தோ ஸ்ரீ அமீர் ஹம்சா அசிசான் கூறினார். டீசல் வாகனங்களை வைத்திருக்கும் எண்பது விழுக்காட்டிற்கும் மேற்பட்ட தனிநபர்களின் கூடுதல் செலவினத்தை சமாளிப்பதற்கு இந்த இருநூறு வெள்ளி உதவித்தொகை வழங்கப்படுகிறது என்று அவர் சொன்னார். எஸ்பிஎம் தேர்வில் சிறப்பு தேர்ச்சி பெற்ற முப்பத்தி ஒன்று மாணவர்களை பாராட்டி கௌரவித்தார் குணராஜ். அண்மையில் வெளியான எஸ்பிஎம் தேர்வில் தேர்ச்சி பெற்ற முப்பத்தி ஒன்று மாணவர்களை செந்தோசா சட்டமன்ற தொகுதி நேற்று சிறப்பித்தது. மலேசிய கல்விச் சான்றிதழ் எஸ்பிஎம் தேர்வில் மொத்த முப்பத்தி ஒன்று சிறந்த மாணவர்கள் நேற்று ஒரு நிகழ்ச்சியில் ஒன்று கூடினர். செந்தோசா சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் டாக்டர் குணராஜ் மாணவர்கள் தொடர்ந்து வெற்றி பெற ஊக்கமளிப்பதை நோக்கமாக இந்த விழா கொண்டுள்ளது என்றார். ஏ பிளஸ் அல்லது எட்டு ஏ மற்றும் அதற்கு மேற்பட்ட அனைத்து முடிவுகளை பெறுவதில் சிறந்து விளங்கிய செந்தோசா மாநில சட்டமன்ற மாணவர்களின் வெற்றியை கொண்டாடும் வகையில் இந்த விழா நடத்தப்பட்டது. எஸ்பிஎம் சிறந்த முடிவுகளை பெறுவதற்கான முதல் சவாலாகும். கல்வி பயணத்தின் அடுத்த கட்டத்தை எதிர்கொள்ள இது ஒரு அர்த்தமுள்ள முன்னேற்றத்தை அளிக்கிறது என்று அவர் ஃபேஸ்புக் மூலம் தெரிவித்துள்ளார். ஈராயிரத்தி இருபத்தி நான்கு பேராவுக்கு வருகை புரியும் ஆண்டை முன்னிட்டு அனைத்துலக ஓட்டப்பந்தய போட்டி. ஈராயிரத்தி இருபத்தி நான்கு பேரா மாநிலத்திற்கு வருகை புரியும் ஆண்டை முன்னிட்டு ஈப்போ நகராண்மை கழகத்துடன் இணைந்து அஷ்கு க்ளோ ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் நிறுவனம் இணைந்து அனைத்துலக ஓட்டப்பந்தய போட்டியை வரும் ஜூலை இருபத்தி எட்டாம் திகதி மிகப்பெரிய அளவில் நடத்துகிறது. இன்று பேரா எஃப்எம் வானொலிக்கு வழங்கிய சிறப்பு நேர்காணலில் அந்நிறுவனத்தின் இயக்குனர் எஸ் கணேசன் என்ற கனி மற்றும் ஈப்போ நகராண்மை கழகத்தின் பொது உறவு அதிகாரி முகமது ஷரிசால் போட்டி குறித்து விளக்கம் அளித்தனர். ஈப்போ நகராண்மை கழகத்தின் முப்பத்தி ஆறாம் ஆண்டு விழாவை முன்னிட்டும் இந்த போட்டி நடத்தப்படுகிறது. பொதுமக்கள் இந்த போட்டியில் பங்கேற்று ஆதரவு தரும்படி கணேசன் கேட்டுக்கொண்டுள்ளார்.
சுங்கை கச்சில் தோட்ட விவகாரம் சுங்கை பாக்காப் இடைத்தேர்தலில் பக்காத்தான் ஹரப்பானுக்கு பெரும் போராக அமையும், டாக்டர் ராமசாமி கூறுகிறார். பினாங்கு மாநிலத்தில் உள்ள சுங்கை கச்சில் எஸ்டேட் பினாங்கில் உள்ள சுபராங்புராய் ஸ்லாத்தான் பகுதியில் ஒரு காலத்தில் பெரிய தோட்டமாக இருந்தது. முந்தைய காலத்தில் அருகிலுள்ள பேரா மாநிலத்தில் இருந்து இந்திய தொழிலாளர்கள் கூலிகளாக கொண்டு வரப்பட்டதை நான் நினைவு கூறுகிறேன். பல ஆண்டுகளாக நிலம் துண்டாடப்படுதல் மற்றும் வணிகமயமாக்கல் ஆகியவற்றின் விளைவாக தற்போதைய சுங்கை கச்சில் தோட்டத்தின் ஒரு பகுதியாக இருந்த நிலங்கள் விற்கப்பட்டன. தற்போது தோட்டத்தில் இருபத்தி மூன்று குடும்பங்கள் உள்ளனர். நூற்றுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் வேலைவாய்ப்பு தேடி தோட்டத்தை விட்டு வெளியேறியுள்ளனர். அவர்களில் பலர் இன்னும் பினாங்கில் உள்ள சுப்ராங் புராய் ஸ்லாத்தான் எஸ்பிஎஸ் பகுதியில் உள்ளனர். ஈராயிரத்து இருபதாம் ஆண்டில் கோவிட் பத்தொன்பது தொற்று நோய் பரவிய காலத்தில் நில உரிமையாளர் இருபத்தி மூன்று குடும்பங்களை இழப்பீடு அல்லது அவர்களின் வீட்டு வசதிக்கு மாற்று நிலம் வழங்காமல் தோட்டத்திலிருந்து வெளியேற்ற நீதிமன்ற உத்தரவை பெற்றார். மின்சாரம் மற்றும் தண்ணீர் இணைப்பை துண்டிக்க தயார் நிலையில் இருந்தவர்களுடன் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் வெளியேற்ற முயன்ற நாளில்தான் வெளியேற்றம் நிறுத்தப்பட்டது. பினாங்கில் உள்ள ஒரு வீடமைப்பாளர் தொழிலாளர்களுக்கான வீட்டுத் திட்டத்தை வடிவமைப்பதில் ஈடுபட்டிருந்தார். இந்த நிலத்தில் நூற்று இருபது மலிவு விலை வீடுகள் கட்டப்படும் என்று தற்காலிகமாக முடிவு செய்யப்பட்டது. இப்பகுதியின் வளர்ச்சிக்கு இரத்தத்திலும் வியர்வையிலும் பங்காற்றிய எஸ்பிஎஸ் பகுதியில் உள்ள இந்தியர்களுக்கு இது மரியாதை செலுத்தும் அடையாளமாக இருக்கும். ஒப்புக்கொள்ளப்பட்டதற்கும் தொழிலாளர்களுக்கு உறுதி அளித்ததற்கும் எதிராக மாற்றி அமைக்க அரசு அல்லது பிறரின் எந்த முயற்சியும் தோட்ட தொழிலாளர்களால் எதிர்க்கப்படும் என்று உரிமை கட்சியின் தலைவர் பேராசிரியர் டாக்டர் பி ராமசாமி தெரிவித்தார். மனைவியை கணவன் அடித்த சம்பவம் விசாரணையை தொடங்கினர் போலீசார். இங்குள்ள ஹோட்டலில் கணவன் மனைவியை அடித்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பான விசாரணை ஆவணங்களை போலீசார் திறந்தனர். Ketua Polis Daerah Port Dickson Superintendent I D Shah Mohamad கூறுகையில், பாதிக்கப்பட்டவரிடமிருந்து சம்பவம் குறித்த புகாரை பெற்றதாகவும் குடும்ப வன்முறை சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கின் பிரிவு முன்னூற்று இருபத்தி மூன்று பதினெட்டு ஏன் படி வழக்கு விசாரிக்கப்பட்டு வருவதாகவும் கூறினார். திருமணமான தம்பதிகள் சம்பந்தப்பட்ட ஹோட்டல் கட்டிடத்தில் ஒரு பெண்ணை ஆண் ஒருவர் அடிப்பதை காட்டும் முப்பத்தி ஒன்று வினாடிகள் கொண்ட வீடியோ ஃபேஸ்புக் கணக்கு மூலம் வைரலாகி உள்ளது என்று அவர் இன்று ஓர் அறிக்கையில் தெரிவித்திருந்தார்.
இங்குள்ள ஜலான் சூர்யா பண்டார் ஸ்ரீ ஆலாம் என்ற இடத்தில் பாலர் பள்ளி மாணவர் ஒருவர் பள்ளி வேன் மோதியதில் பரிதாபமாக உயிரிழந்தார். ஐந்து வயது சிறுமி சம்பந்தப்பட்ட இச்சம்பவம் ஸ்ரீ ஆலாம் மாவட்ட காவல்துறை தலைவர் முகமது சொஹைமி இஷாக் தெரிவித்தார். குறிப்பிட்ட பெண் வேன் ஓட்டுநர் அந்த சிறுமியையும் அவரது ஆறு வயது சகோதரனையும் அவர்களின் வீட்டின் முன் இறக்கிவிட்டு சென்றபோது இச்சம்பவம் நடந்ததாக கூறப்படுகிறது. அச்சிறுமியின் சகோதரர் வேனின் பின்புறம் நடந்து செல்வதை கண்ட ஓட்டுநர் அச்சிறுமியும் உடன் சென்றிருப்பார் என நினைத்தார். திடீரென வேனின் முன்னால் சென்ற அச்சிறுமியை தன்னை அறியாமல் ஓட்டுநர் மோதியுள்ளார். பின்னர் அவர் கீழே இறங்கி அச்சிறுமியின் நிலையை பார்த்து தாயாருக்கு உடனடியாக தெரிவித்துள்ளார். பலத்த காயம் அடைந்த சிறுமியை அவரது தாயார் ஜொகூர் மாசாய் சுகாதார கிளினிக்கிற்கு அழைத்துச் சென்றதாகவும் மருத்துவ அதிகாரி அச்சிறுமி இறந்துவிட்டதாக உறுதிப்படுத்தியதாகவும் இஷாக் கூறினார். சாலை போக்குவரத்து சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழின் பிரிவு நாற்பத்தி ஒன்று ஒன்றின் கீழ் விசாரணைக்காக ஓட்டுநர் இப்போது தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். ஹங்கேரியை வீழ்த்திய ஜெர்மனி நாக் அவுட் சுற்றுக்கு முன்னேறி அசத்தல். நடப்பு யூரோ கோப்பை தொடரின் குரூப் ஏ பிரிவு ஆட்டத்தில் ஹங்கேரியை இரண்டுக்கு சுழியம் என்ற கோல் கணக்கில் வீழ்த்தியது ஜெர்மனி. இதன் மூலம் இந்த தொடரில் அடுத்த நாக் அவுட் சுற்றுக்கு முன்னேறிய முதல் அணியாகி உள்ளது ஜெர்மனி. ஸ்டாக்கார்ட் அரேனாவில் நடைபெற்ற இந்த போட்டியில் தொடக்கம் முதலே ஆக்ரோஷமாக ஆடியது ஜெர்மனி. எதிரணி வீரர்கள் வசமிருந்து பந்தை தட்டி பறித்து தங்கள் கட்டுப்பாட்டிலேயே வைத்திருந்தனர் ஜெர்மனி வீரர்கள். ஆட்டத்தின் இருபத்தி இரண்டாவது நிமிடத்தில் முதல் கோலை பதிவு செய்தார் ஜெர்மனி வீரர் முசியாலா. அதோடு நிற்காமல் தொடர்ந்து ஹங்கேரியின் தடுப்பாட்ட வீரர்களுக்கு அழுத்தம் கொடுத்து கொண்டே இருந்தார். ஜெர்மனி வீரர்கள் தங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்பை கோலாக மாற்றும் முயற்சியிலும் முனைப்பு காட்டினர். இந்த சூழலில் இரண்டாவது பாதியில் ஆட்டத்தின் அறுபத்தி ஏழாவது நிமிடத்தில் ஜெர்மனி கேப்டன் குண்டோகன் இரண்டாவது கோல் அடித்தார். இறுதியாக இரண்டுக்கு சுழியம் என்ற கோல் கணக்கில் ஜெர்மன் வெற்றி பெற்றது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.